அனைவருக்கும் வணக்கம். இப்போது மள்ளர் பேராயத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறோம்.
இப்போ சமீபத்தில் வந்து கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் வந்து ஏராளமான பேர் கலந்து கொண்டாங்க. இளைஞர்கள் வந்து இருசக்கர வாகனத்திலும் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த அவர்களை வந்து வாகன பறிமுதல் செய்வதும் அவங்கள வந்து கைது செய்வதுமான நடவடிக்கை இருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? எப்படி அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்க.
பாளையங்கோட்டையில் வந்து சாதிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட வாகைக்குளம் தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை குறிவைத்து
ம். ம். ம்.
காவல்துறை வந்து ஒரு தேடுதல் வேட்டையை நேற்று நள்ளிரவுல இருந்து விடிய விடிய நடத்திருக்குது.
ம். ம். ம்.
இது வந்து தொடர்ந்து இந்த சமூக விடுதலை போராட்டத்தில் முன்னணி சக்தியாக இருக்கக்கூடிய தீபக் பாண்டியன், ராமர் பாண்டியன் போன்ற முன்னணி சக்திகளினுடைய படுகொலையில யாரும் பங்கெடுக்க கூடாது, இது போன்ற நிகழ்வுகள்ல யாரும் பங்கெடுக்க கூடாது, இது வந்து ஒரு சமூக எழுச்சியாக மாற்றமடையக்கூடாது, மாற்றமடைந்து விடக்கூடாதுங்கிறது அரசு நடத்துகிற ஒரு உளவியல் போர்.
ம். ம்.
இது காலகாலமா இதுதான் நடத்தப்பட்டு வந்திருக்குது.
ம். ம். ம்.
அது இப்போ உச்சகட்டத்தை எட்டியிருக்கு.
ம். ம். ம்.
தீபக் பாண்டியனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட இளைஞர்களை தேடி தேடி கைது செய்து அவர்களோட வீட்டிலிருந்து பறிமுதல், இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து கொண்டு இருக்கிறாங்க, கார்களை பறிமுதல் செய்திருக்கிறாங்க.
ம். ஓஹோ.
அது போக இளைஞர்களை சட்டவிரோதமாக காவல இதுல வச்சிருக்கிறாங்க, கஸ்டடியில வச்சிருக்கிறாங்க சட்டவிரோதமா.
ஓ. ம். ம்.
இது ஒரு உளவியல் போர். இது வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது அதிகாரத்தில் இருப்பவர்களால் தொடுக்கப்படுகிற இது ஒரு உளவியல் போர் தான்.
ம். நிச்சயமாக. இப்ப இந்த ம்.
அதே போன்று தேவேந்திரகுல இந்த படுகொலைகள், சாதி படுகொலைகள் எல்லாமே தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு போர். அதனுடைய ஒரு அங்கமாக தான் இந்த உளவியல் போர் நடந்தது.
ம். கண்டிப்பா. இப்ப இந்த தீபக் பாண்டியன் அவர்களுடைய உடல் வந்து பாளையங்கோட்டை மருத்துவமனையில் இருக்கும்போதே அவருடைய உடலை பெறுவதற்கு சில விதிமுறைகளை காட்டி தான் அந்த உடலை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தானே. இது போன்ற இது சட்ட ரீதியான நடவடிக்கையா இல்லை வந்து இது வேற மாதிரி எடுத்துக்கலாமா இதை?
அந்த உடலை வைத்து கொண்டு அந்த உடலை வந்து அவங்க வாங்கலை ஒழிய அது ஒரு பெரிய போராட்டமாக எடுக்கலை,
ம். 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 ம்.
ஒரு போராட்டமாக அது எடுக்கப்படவில்லை.
ம்.
ம்.
அது முறையாக அவர்கள் தீபக் பாண்டியனுடைய உறவினர்கள் என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, இந்த படுகொலையில் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும், இந்த படுகொலையில் பின்னணியில் உள்ள பொருளாதார அரசியல் சக்திகள் யார் என்று அடையாளம் காணப்பட வேண்டும், இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து நடைபெறக்கூடாது, அதற்கு இது ஒரு முன்னுதாரணமான ஒரு வழக்காக மாற்றப்பட வேண்டும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ம். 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 ம்.
அன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும், குறிப்பாக திருநெல்வேலி மாநகரத்தினுடைய காவல் ஆணையாளர் நேரடியாக சமூக அமைப்புகளையும் உறவினர்களையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ம். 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 ம்.
அதன் அடிப்படையில அவர்கள் கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில தான் அவங்க உடலை வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து இந்த வழக்கை மிகச்சரியாக நடத்தி கொண்டு போறோம், இதுல உள்ள உண்மையா குற்றவாளிகளை வந்து நாங்கள் கண்டறிஞ்சிட்டோம், அவர்களை நாங்கள் கைது செய்த நடவடிக்கை தீவிரப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு கொடுத்த உறுதியின் அடிப்படையில தான் அவங்க உடலை வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுல என்ன, அதாவது ஒரு சாதிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் தீபக் பாண்டியன்.
ம்.
அந்த உடலை வாங்கி கொண்டு நல்லடக்கம் செய்ய முடியாது.
ம். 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 ம்.
அந்த நல்லடக்கம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து காவல்துறை முன் வச்சிருச்சு.
ம். ம். ம்.
இதே வந்து ஒரு வகையான ஒரு உளவியல் தாக்குதல் தான்.
ம். ம்.
ஆனாலும் பாதிக்கப்பட்டவர்கள் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த அரசியலமைப்பின் மீது நம்பிக்கை கொண்டுதான் அந்த உடலை வாங்கி அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். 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 நிச்சயமா.
அந்த ஊர்வலம் என்பது தீபக் பாண்டியன் இளைஞர்கள் மத்தியில் ஒரு அறியப்பட்ட ஒரு நவீன அரசியலை பேசுகிற ஒரு சமூக போராளியாகத்தான் அவர் வந்து புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
அத்தகைய புரிதலின் அடிப்படையில தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கிறாங்க. அதே போன்று தீபக் பாண்டியன் படுகொலை மட்டுமல்ல, வடக்குபுதூர் முருகன் படுகொலை, அந்த அந்த 18 நாள் நடந்த உள்ளிருப்பு போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பங்கு கொண்ட தேவேந்திரகுல இளைஞர்களை தஞ்சாவூரை சேர்ந்த ஒருவரை கூட போலீஸ் வந்து விசாரிக்குது.
ம். கண்டிப்பா. ம். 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 ம்.
அப்போ என்னன்னா, தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகள், படுகொலைகள், தாக்குதல்கள், அடக்குமுறைகளுக்கு எதிராக அவர்கள் திரண்டு எழுந்து விடக்கூடாது, ஒருங்கிணையக்கூடாது என்கிற நோக்கம் இந்த அரசுக்கு இருக்கிறது.
ம். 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 கண்டிப்பா. ம்.
அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த நடவடிக்கைகள்.
ம். நிச்சயமா. இப்ப இந்த தீபக் பாண்டியன் படுகொலையை பொறுத்தவரை அது வந்து ஒரு கோரமான, ஒரு கொடூரமான ஒரு படுகொலையா தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனா அதை தாண்டி வந்து இளைஞர்கள் வந்து இந்த இறுதி ஊர்வலத்துல வந்து ஒரு எழுச்சியோடு அளவு மிகப்பெரிய அளவுல கலந்து கொண்டது வந்து இது எந்த எப்படி எடுத்துக்கலாம் இந்த விஷயத்தை?
அதாவது அவர் வந்து முதல்ல வந்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ளிட்ட தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடிகளுடைய போராட்டம் என்பது சமூக, பொருளாதார, அரசியல், அதிகாரம் 4 நிலைகளில் முன்னுக்கு வருவதற்கான ஒரு போராட்டம் தான். இந்த பண்பாட்டு ஆதிக்கம், பொருளியல் ஆதிக்கம், அரசியல் ஆதிக்கம் போன்ற ஆதிக்கங்களை தகர்த்து சமத்துவமாக வாழ வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தை கொண்டதுதான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்துல எதிரிகள் யார், அவர்களுக்கு பின்புலம் என்ன, ஏன் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் கடந்த 700 ஆண்டு காலமாக தொடர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிறதால நம்ம ஆய்வு நோக்கில இந்த அரசுக்கு வந்து அப்படி ஒரு ஆய்வு கண்ணோட்டம் இல்லை. அரசுக்கு மட்டும் இல்லை, இங்கு இருக்கக்கூடிய அரசியல் சக்திகளுக்கும் முற்போக்கு சக்திகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்குமே அப்படி ஒரு கண்ணோட்டம் இல்லை. அப்படி ஒரு கண்ணோட்டம் இருந்தால் தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ளிட்ட அதே போன்று இன்னொரு விஷயம் என்னன்னா, தேவேந்திர குல வேளாளர்கள் தான் தொடர்ந்து இந்த களத்துல இன்றைய வரைக்கும் நிற்கிறாங்க. பிற ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் இவ்வளவு வலிமையா இவ்வளவு உக்கிரமா அந்த வன்முறை எதிர்த்து நிற்கக்கூடிய இடத்துல இல்லை. இந்த ஆய்வு நோக்கில சொல்றேன், அது அப்படிதான் புரிந்து கொள்ளணும். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த எழுச்சி வந்து அரசுக்கு வந்து இந்த இவர்களுடைய உரிமை வேட்டை வர்க்க உணர்வும் ஒருங்கிணையக்கூடாது. இது வேறு வகையான ஒரு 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 விடுதலை போராட்டமா மாற்றம் அடைந்து விடக் கூடாது என்பதுல இந்த அரசு கண்ணு கருத்துமா தேவேந்திரர்களை ஒடுக்கி கொண்டு வருது.
இன்னொரு பக்கம் தீபக் பாண்டியன் அவர்களை பொறுத்தவரை வந்து அவர் ஒரு சட்டக்கல்லூரி மாணவரும் கூட, ரெண்டாவது அவர் நிறைய புத்தகங்கள் படித்ததாகவும் அவருடைய அந்த அவர் நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து சொல்லப்படுது. புத்தகங்கள் புரட்சிகரமான விஷயங்கள்ல கூட நிறைய பங்கேற்றிருக்காருன்ற கூட சொல்ல முடியுது. ஆனால் தொடர்ச்சியா இவரை ரவுடி அப்படின்ற ஒரு சித்தரிப்புகளை வந்து மீண்டும் மீண்டும் அவர் மீது திணிக்க வேண்டிய அவசியம் இது எப்படி இப்ப எடுத்து புரிஞ்சுக்கிறது நம்ம?
பொதுவாக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இத்தகைய சாதிய பிரச்சனைகளை கையாளக்கூடிய மிக தெளிந்த செயல் திட்டம் இல்லை, துலக்கமான துல்லியமான செயல் திட்டம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, தீபக் பாண்டியனை போன்ற இளைஞர்கள், ஒரு கல்லூரி படிக்கிற காலத்துல இருந்தே நமக்கு அறிமுகமானதுனால சொல்றேன், தீபக் பாண்டியனை போன்ற இளைஞர்கள் வன்முறையை விரும்பக்கூடிய சக்திகள் கிடையாது. அதே நேரத்தில் தம் சமூகத்தின் மீதான வன்முறையை அவர் எதிர்கொள்வதற்கு அவர்கள் கையாண்ட வழிமுறைகள்ல சில மாறுபட்ட கருத்துக்கள் நமக்கும் இருக்குது. அதே நேரத்துல படுகொலைகளையோ சாதிய வன்முறைகளையோ நாம் ஆதரிப்பவர்கள் கிடையாது, அதுக்கு அது தீர்வு கிடையாது. ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்களும் ஆதிக்க சக்திகளும் அதைத்தான் விரும்புகிறது.
இது ஒரு விடுதலை போராட்டம் அப்படிங்கிறத சொல்ல விரும்பல. அதே போன்று இந்த விடுதலை போராட்டத்தில் தீபக் பாண்டியன் போன்ற படித்த இளைஞர்கள் ஏன் அதுக்குள்ள வர்றாங்க? ஒரு சின்ன கேள்வி இருக்குது.
கண்டிப்பா.
அதனால வந்து நம்ம வந்து அப்படி சொல்லிட முடியாது. அப்படி சொல்வதாக இருந்தால் இந்திய விடுதலை போராட்டத்தை நம்ம வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கு.
ஓஹோ ஓ.
அது ஒரு பெரிய நீண்ட ஒரு உலக தழுவிய விடுதலை போராட்டங்களோடு பொருத்தி தான் தேவேந்திரகுல விடுதலை போராட்டத்தை நாம் வந்து சிந்திக்கணும். அப்படிதான் ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இவர்கள் வந்து தனக்கு கீழ் சில சமூகங்கள் அடிமையாக இருக்கணும், தங்களுடைய மேலாண்மை, நிலம், பொருளாதாரம், அரசியல் அதிகாரம்ங்கிற நிலையில் நாங்களாம் ஒரு மேலாதிக்க சக்திகளா இருக்கணுங்கிற தேவேந்திரனுடைய கோரிக்கை கிடையாது. எங்களை யாரும் அடிமை செய்யக்கூடாது, நாங்கள் யாரையும் அடிமை செய்ய விரும்பல அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது அவங்களுக்கு. அந்த அடிப்படையில தான் நம்ம தீபக் பாண்டியனை புரிந்து கொள்ள வேண்டியது. ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய ஆளு, நவீன அரசியலை பேசக்கூடியவங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவர் சமீப காலத்துல உள்ள காணொலிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
படிங்க, நீங்க ஒழுக்கமா இருங்க, அரசியல் ரீதியா ஒன்றிணைங்க,
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படிங்கறத அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்திருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் அதையும் மீறி காவல்துறையும் அரசும் ஊடகங்களும் வந்து இந்த ரவுடிங்கிற ஒரு முத்திரையை குத்துறதன் வழியாக தொடர்ந்து இங்க சாதிய பிரச்சனைகளுக்கு அவங்க எந்த தீர்வையும் எதிர்பார்க்கல, அவங்கள்ட்ட எந்த தீர்வும் இல்லைங்கிறது தான் இதுல உறுதிப்படுது.
சாதிய மேலாண்மையை வந்து தக்க வைத்ததற்கான முயற்சிகள் தான் இந்த ரவுடி முத்திரை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
100 விழுக்காடு, 100 விழுக்காடு.
நிச்சயமா.
நிராயுதபாணியாக நிற்கிற மக்கள் மீது அரசும் அதிகார வர்க்கமும் சாதிய பயங்கரவாதிகளும் தொடர்ந்து ஒரு போரை திணித்தால் அந்த மக்கள் தங்களுடைய வாழ்வையும் இருப்பையும் தற்காத்துக் கொள்வதற்கு என்ன செய்வார்கள்? இவங்கள்ட்ட ஏதாவது திட்டம் இருக்குதா? என்ன செய்வாங்க? ஒரு காவல்துறை இருக்குதுங்க, ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அங்க காவல்துறை இருக்குது.
கண்டிப்பா.
இந்த காவல்துறையின் மீது ஒரு சிறு கல்லை போட்டு கூட அங்க துப்பாக்கி சூடு நடக்கும். கடந்த காலத்துல நிறைய வரலாறு இருக்குது.
கண்டிப்பா.
ஆனா மக்கள் மீது படுகொலைகளை நிகழ்த்தலாம், குடியிருப்புகளை கொளுத்தலாம், வாழ்வாதாரத்தை அழிக்கலாம், அவர்களை வெட்டி சாய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரும்போது அந்த மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வெளிப்படுத்த முடியாது. அவர்கள் அந்த நேரத்தில் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு ஏதாவது நடவடிக்கையில் ஈடுபட்டால் அவர்களை வன்முறையாளர்கள், ரவுடிகள், சமூக விரோதிகள் முத்திரை குத்துறது இவங்க தொடர்ந்து ஒரு வழக்கமா இருக்குது இங்க.
கண்டிப்பா. நன்றிங்கய்யா. பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்தீங்க. நன்றி.
நல்லது, நல்லது.